meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அறை வீட்டில் நடந்தாலும் அம்பலத்துக்கு வரும் என்பதற்கு ஒப்ப ஹரக் கட்டா, தேசபந்து தென்னக்கோன், டிரான் அலஸ் ஆகியோரை பற்றி வெளியிட்ட கருத்து இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஹரக் கட்டா யாரு, டிரான் அலஸ் யாரு, தேசபந்து யாரு, இவர்களுக்கான உறவு முறை என்ன அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய காணொளி ஆராய போகுது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பிடித்திருந்த லைக் பண்ணுங்க. தேசபந்து தென்னக்கோன் யாரு? முன்னே நாள் போலீஸ் மா அதிபராக இருந்து பதவி பட்டமெல்லாம் கலட்டப்பட்டு இப்ப வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் தான் தேசபந்து தென்னக்கோன். டிரான் அலஸ் யாரு? கடந்த அரசாங்கத்துல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர். ஹரக் கட்டா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, துபாயில் இருந்து கொண்டு சிங்கப்பூர், மடகஸ்கர், மாலத்தீவு, மலேசியா போன்ற நாடுகளுடனான பாரிய அளவு ஒரு குடு பிசினஸ் செய்யறவர் தான் வந்து ஹரக் கட்டா. இப்போது தெரிஞ்சிருக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன உறவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. பிறகு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் இலங்கையினுடைய தென் மாகாணத்தில் இருக்கின்ற கடற்பகுதியில வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பது கிலோகிராம் ஹெரோயின் அரசு புலனாய்வு, கடற்படை, அதே போன்று போதை வஸ்து தடுக்கின்ற போலீஸ் பிரிவு அடங்கலாக அனைவரும் சேர்ந்து இந்த முன்னூத்தி முப்பது கிலோகிராம் ஹெரோயினை பிடிக்கிறாங்க. இதனுடைய மொத்த தொகை வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய். விழிப்புதுங்கதா இல்லையா? பதினோரு பேருடன் இந்த போதைப் பொருளை உடனடியாக கைப்பற்றி கைது செஞ்சு உடனடியாக விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. ஹரக்கட்டாவினுடைய போதைப் பொருட்கள் தான் இது என்ற ஒரு விஷயம் அங்கு விசாரணையில தெரிய வருது. ஹரக் கட்டா பாத்தாள குழுக்களோட என்ன உறவு அப்படின்றதுக்கு ஹரக்கட்டாவுடைய அட்டகாசங்களை அவருடைய அனைத்து வேலைகளையும் இங்கு செய்கின்ற ஒரு சகா ரவிது வர்ணரங்காண்டு சொல்லப்படுகிறவர் வந்து அவருடைய முழு பணியையும் இங்கு செய்கிறவர் என்று சொல்லப்படுது. இவர் செஞ்ச அட்டகாசங்களை பார்த்தீங்கன்னா அப்ப தெரியும் ஹரக் கட்டா எப்படிப்பட்டவர் அப்படின்னு ஒரு விஷயம். கிட்டத்தட்ட பத்தொன்பது கொலைகளோட சம்பந்தம், குறிப்பாக பத்து கொலைகள் வந்து பிறரோடு இணைந்து செய்ததாகவும் ஒன்பது தனிமையில் அவர் செய்ததாகவும் குற்றச்சாட்டுகளும் வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுல ஹங்வெல்லையைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க மூன்று குழந்தைகளுடைய தந்தை ஒரு வர்த்தகர் ஃபர்சான் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த ஊர்ல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இதோட சம்பந்தப்பட்டவர் தான் ஹரக்கட்டாவுடைய சகா என்று சொல்லப்படுறவர். இவரும் இதோட இணைந்து இந்த படுகொலையை செய்தவரும் விமான நிலையத்தின் ஊடாக வெளிநாடு துபாய் போறதுக்கான ஆயத்தங்களை செஞ்சு விமான நிலையத்துக்கு போற சந்தர்ப்பத்துல அங்க குடிவரவு குடி அகழ்வு திணைக்களத்தினால தடுத்து அவர் உடனடியாக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டாரு. சில குற்றச்சாட்டுக்கள் படுகொலைகளோட சம்பந்தப்பட்டவர் என்பதனால ஆல்ரெடி அவருக்கு பயணம் பேன் பண்ணப்பட்டிருந்தது.
உடனடியாக இரண்டு மதகுருமார் அங்க போய், இவங்க நல்லவங்க, ரொம்ப பத்தினியானவங்க, பன்சலைக்கு உதவி செய்யறவங்க, இவங்களை ஏன் நீங்க அரெஸ்ட் பண்ணினீங்க, இது பிழையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி போலீசார ஒரு வகையா பேசி அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, குடிவரவு குடியாகலு திணைக்களத்தின் அதிகாரிகளால் ஏதோ தவறு நடந்தாச்சு, இவங்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி குறித்த நபர்களை விடுதலை செஞ்சு தப்பிச்சு போறதுக்கான ஏற்பாடை இந்த குறித்த இரண்டு மதகுருமாரும் செஞ்சிருந்தாங்க. பிறகு விசாரணையில தெரிய வந்தது ஒரு திட்டமிட்ட சதி என்பதனால இரண்டு மதகுருமார்கள் கைது செய்யப்பட்டது மட்டுமல்ல, அன்று விமான நிலைய போலீஸ் நிலைய அதிகாரியாக இருந்த ஓவைசி உட்பட நான்கு போலீசார் கைது செய்யப்பட்ட அவருக்கான விசாரணையும் தொடங்கப்பட்டது. இதுதான் ஹரக்கட்டாவுடைய சகா செஞ்ச சாதனைகள் என்றா harak katta எப்படிப்பட்ட பெரிய ஆளாக இருப்பார் என்பது உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். harak katta உடனடியாக கைது செய்வதற்கான ஏற்பாடை அன்றிருந்த அரசு செஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு துபாயில கைது செய்யப்பட்ட உடனே உடனடியாக நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான பொறிமுறைகளை செய்யற இந்த சந்தர்ப்பத்துல அவருடைய பேர் இல்லாம வேறொரு பாஸ்போர்ட்ல அவர் இருந்ததுனால சட்டங்கள் பூர்த்தி செய்யப்படாதனால அந்த ஒரு விஷயம் கைவிடப்படுது. உடனடியாக harak katta யோசிச்சாரு, இதுக்குள்ள இருந்தா இன்னும் சிக்கலாக போகுதுன்னு சொல்லி உடனடியாக அவர் உடனே மடகஸ்கருக்கு போயிருந்தார். மடகஸ்கரில் வச்சு எட்டு பேருடன் அவர் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வந்து சிஐடியினுடைய கஸ்டடியில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். சிஐடி கஸ்டடியில் இருந்து அவர் சும்மா இருந்தாரா என்ன அப்படின்னு பார்த்தா, எப்படியும் அவர் தப்பிச்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கின்ற ஒரு சார்ஜனோட இணைந்து தான் தப்பி போறதுக்கான ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியுமா என்று கேட்டு பல்வேறு பேச்சுவார்த்தைக்கு பின்னால் அதற்கான ஏற்பாடை செய்கின்ற அந்த சந்தர்ப்பத்துல அந்த சிஐடியில் இருந்த போலீஸ் சார்ஜன் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அதே போல இன்னொரு சந்தர்ப்பத்துல விலங்குகள் எல்லாம் அவிழ்த்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்துகின்ற இந்த சந்தர்ப்பத்துல harak katta சொல்லியிருக்கிறாரு, நான் பாத்ரூம் போகணும் கஷ்டமாயிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்ரூம் போற இந்த சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு விஷயத்தை சுதாகரிச்சு கொண்டு அங்கிருந்த போலீசாருடைய துப்பாக்கியை களவெடுப்பதற்கு சூட்சுமமான முறையில ஒரு முயற்சி எடுத்தார் என்ற குற்றச்சாட்டிலும் அவருக்கான ஒரு வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. harak katta வெளியில் இருந்தாலும் பிரச்சனை, உள்ளே இருந்தாலும் பிரச்சனை அப்படின்ன மாதிரி இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக சிஐடியில இருந்து இவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு ஒப்படைக்கப்படுறாரு. இதுக்கு பிறகு இவருக்கான ஒரு வழக்கு ஒன்று உயர் நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தது. அதுதான் ஒன்று, இவரை பிணையில விடுதலை செய்யணும் என்று சொல்லி அவருடைய வக்கீல் அந்த வழக்கை தாக்கல் செய்ததாக சொல்லப்படுது. இவருக்கு ஏதோ ஒரு நோய் இருப்பதாகவும் அதுக்கான சிகிச்சை பெறுவதற்காகவும் ஏதோ ஒரு ஏற்பாடுகளுக்கான விஷயங்களும் பேசுவதற்காக கதைப்பதற்காக அனுமதி பெறுவதற்காக உச்ச நீதிமன்றத்துக்கு நேற்றைய தினம் அவர் கொண்டு வரப்பட்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் ஊடகவியலாளர்கள் ஹரக்கட்டான வழக்கு உடனே ஓடி போய் நின்றாங்க. போகும்போது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனாரு. சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை சமயம் வரும்பொழுது சொல்லுவேன் என்று சொல்லி போட்டு இவருடைய வழக்கு அனைத்துமே அங்கு விசாரணைக்கு வந்தது. அந்த விஷயங்களை முடித்து விட்டு harak katta வெளியில் வரும் பொழுது ஊடகவியலாளருக்கு சொன்ன கருத்து தான் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் அவர் சொன்னாரு, இப்ப நான் தங்களில் வைத்து தடுத்து வைக்கப்பட்டு நான் விசாரிக்கப்படுவதற்கான காரணம் எங்க தொடங்கிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிரான் அலசும் தேசபந்து தென்னக்கோனும் அன்றைய தினம் முப்பது கோடி என்கிட்ட கப்பம் கேட்டாங்க. உன்னோட வழக்கெல்லாம் முடிச்சு உன்னை வெளியே அனுப்புவோம், இது தந்தால் அப்படின்னு டிமாண்ட் வச்சாங்க. நான் கொடுக்கல, அதனாலதான் இன்னும் என்னை தடுத்து வச்சு விசாரணைகளை மேற்கொண்ட ஒரு நிலை உருவானது என்ற ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை சொல்லியது இப்ப சிங்கள ஊடகங்கள்ல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியது மட்டுமல்ல, தேசபந்து தென்னக்கோனையும் டிரான் அலசையும் கழுவி ஊத்துகின்ற ஒரு சூழ்நிலை ஊடகங்கள்ல பார்க்க முடிந்தது. தேசபந்து தென்னக்கோன் இவர்கள் இவரோட பணம் கேட்டது உண்மையா இல்லையா என்பதை விசாரணை மூலம் தான் தெரிய வரும். அதற்கான சான்றுகளை ஹரக்கட்டா முன்வைப்பதன் மூலம் மட்டும்தான் இது உண்மையா பொய்யா என்பதை உணர முடியும். இருந்தாலும் உண்மையிலே ஹரக்கட்டா போன்ற பாதாள குழுக்களுடன் இது போன்ற அரசியல்வாதிகளுக்கும் போலீஸ் தரப்பினருக்கும் சம்பந்தங்கள் உறவுகள் இருந்ததா என்று கேட்டால் நிச்சயமா கடந்த கால வாழ்க்கையும் கடந்த கால இளைஞருடைய வரலாறும் அதை சொல்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து பாதாள குழுக்களுடைய அட்டகாசம் ஓங்கி நிற்கிது. யுத்தத்தை முடிச்ச முடிச்சோம் என்று சொல்லி மார்பு தட்டி கொள்ளுகின்ற ராஜபக்சக்களால கூட இந்த பாதாள குழுக்களை கட்டுப்படுத்த முடியல. அதுக்கு பின்னால வந்த ரணில் விக்ரமசிங்க, அதுக்கு பிறகு வந்த இப்ப இருக்கின்ற ஆட்சியாளர்களால் கூட இந்த ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் நிச்சயமாக இதுக்கு பின்னால் இருக்கின்ற ஒத்தாசாக இருக்கின்றவர்கள், உதவி புரிகின்றவர்கள் நிச்சயமா அரசியல்வாதிகளோடு இணைந்து நிச்சயமாக போலீஸ் தரப்பும் இதுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் புரிகின்ற ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. ஹரக்கட்டாவையும் அவனுடைய போதைப் பொருட்களையும் துல்லியமாக கணிச்சு கைது செய்ய தெரிந்தவர்களுக்கு முடியுமான இந்த இராணுவ பிரிவினருக்கு இதுவரைக்கும் எத்தனையோ பாதாள குழுக்கள் இருக்குது, எத்தனையோ போதை வஸ்துக்களை விற்கின்றவர்கள், திட்டமிட்டு இவைகளை அரங்கேற்றுகின்றவர்களை ஏன் கைது செய்ய முடியல அப்படின்ற ஒரு விஷயம் கேள்வியாக வந்து நிற்கிது. உண்மையிலே இப்படி பணம் கேட்டது உண்மையாக இருந்தால் உண்மையிலே நாட்டினுடைய தலைவிதி எப்படி இருந்திருக்கிறது, எப்படியான அரசியல்வாதிகள் எம்மை ஆண்டு இருக்கிறாங்க, எப்படியான போலீஸ் திணைக்களத்தில் உள்ளவர்கள் இப்படியான வேலைகளை செய்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு அவலமாக meezantv பார்க்குது. காரணம் என்ன, தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக இருந்தவர். அப்படியான ஒரு மனிதரும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு பொறுப்பாக இருந்த டிரான் அலஸ் என்ற அமைச்சரும் சேர்ந்து ஒரு தேச துரோகி, நாட்டை நாசமாக்கியவன், பாத்தாள குழுக்களை ஹென்றில் பண்ணவன், சட்டம் ஒழுங்குகளை பேணாத மனித மனிதர்களிடம் எப்படி பணம் வாங்கி வாழ்க்கை நடத்த நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம், எதற்காக முப்பது கோடி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. எனவே தேசபந்து தென்னக்கோனுக்கும் டிரான் அலசுக்கும் ஹரக்கட்டாக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்க இங்க பாக்குறீங்க என்ற கேள்வி எமக்கு முன் இருப்பதை பார்க்க முடியுது. ஒருவேளை டிரான் அலசுக்கும் தேசபந்து தென்னக்கோனுக்கும் கேட்ட முப்பது கோடியை கொடுத்திருந்தால் இன்னைக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கெல்லாம் ஒரு மூலையில போடப்பட்டு எந்த குற்றமும் மற்றவர் அப்படின்னு சொல்லி ஹரக்கட்டா நிச்சயமாக வெளியே வரத்தான் போறாங்க. ஹரக்கட்டாக்கு பக்கவாலமாக இருந்து என்னென்ன குற்றங்கள் நடந்ததோ அத்தனை மூடி மறைக்கப்பட்டிருக்கும். எனவே ஹரக்கட்டா மீண்டும் மூவாயிரத்தி முந்நூறு மில்லியன் ரூபாய் பொறுமதியான இந்த போதைப் பொருட்கள் அல்ல, அதை விட அதிகமான தொகைக்கு போதைகளை இறக்குமதி செஞ்சு வியாபாரத்தை சுதந்திரமாகவும் அங்கீகாரத்துடன் செய்கின்ற ஒரு சூழல் உருவாகியிருக்குமா இல்லையா? முப்பது கோடி கேட்கிறதா இருந்தா எத்தனை கோடிக்கு ஹரக்கட்டாட பிசினஸ் இருந்திருக்கும் என்பதை பார்க்க முடியுது. இப்போ உலகத்துல நம்ம நாடு எங்க இருந்திருக்கு, யார் இதுக்கு பக்கத்துல இருக்காங்க, யார் தேவைக்காக இயங்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இங்க நமக்கு துல்லியமாக தெரிய முடியுது. டபிள்யூ பிப்டீன் ஹோட்டலுக்கு முன்னால ஷூட்டிங் சம்பவத்தை நடத்தினது யாருக்காக? டிரான் அலசுக்காக. அதுக்கு பிறகு இவருக்கான வழக்குகள் கடந்த காலங்கள்ல ஓடிக்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல ஆன பிணையில விடுற இந்த சந்தர்ப்பத்துல வாகனத்தை உள்ளெடுக்க கூடாது, வளாகத்துக்குள்ள நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வாகனம் கொண்டு வரக்கூடாது, ஏறி பயணிக்க கூடாது, நீங்க வெளியில இருந்து அவங்களோட பயணத்தை மேற்கொள்ளணும் என்று சொல்லி அவரை பிணையில ஒரு நிபந்தனையாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. ஆனா அவர் அதை மதிக்கல. அவர் என்ன பண்ணாரு கேட்டா, கோர்ட்ஸ் வாசல்ல வச்சு பிஎம்டபிள்யூ கார்ல ஏறி உட்கார்ந்து பயணிச்சாரு. இப்ப கோர்ட்ஸை அவமதிச்ச ஒரு குற்றச்சாட்டுல ஒரு வழக்கு ஓடுதுன்னா பாருங்களேன். தான் வாங்குகின்ற சம்பளத்துக்கு நாட்டுக்கு விசுவாசமா வேலை செய்ய முடியாது, harak katta போன்ற நாட்டை நாசமாக்கியவர்களை பணம் பெறதாக இருந்தால், இப்படி இருந்தா நாடு எப்படி விளங்க போகுது? நாட்டுல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க முடியுமா? இவர்களை யார் கட்டுப்படுத்துவதில் பல்வேறு கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். harak katta தேவையான சாட்சிகளை முன்னிறுத்த வேண்டும். இது சம்பந்தமான விசாரணையில் நிச்சயமாக தேசபந்து தென்னகோன் மற்றும் டிரான் அலஸ் போன்றவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும். அரசு இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.